வணக்கம் நண்பர்களே. ஒருத்தருக்கு நடக்கும்போது அவங்களோட பாடி வெயிட் வந்து 2 மடங்கு அவங்க முழங்கால் மூட்டுக்கு போகும். ஸோ முழங்கால் மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க நடக்கும்போது மூட்டுக்கு நல்லதா, நடைப்பயிற்சி வாக்கிங் போகும்போது மூட்டுக்கு நல்லதா இல்லை வந்து மூட்டு தேய்மானம் அதிகமாகும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ வாக்கிங் போய்க்கிறது வந்து மூட்டுக்கு நல்லது தான். நடக்கும்போது மசில் ஸ்ட்ரென்த் அதிகமாகும், நல்லாயிருக்கும். வாக்கிங் போகிறதுனால வெயிட் லாஸ், உடம்போட வெயிட்டும் குறையும். வெயிட்டு குறைஞ்சதான் அது வந்து மூட்டுக்கு நல்லது தான். இதைத்தான் வந்து மூட்டு தேய்மானம் உள்ளவர்கள் வாக்கிங் போகிறப்ப மூட்டுக்கு எந்த அளவுக்கு அது பாதிப்பு உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு உண்டு பண்ணல, அது மூட்டுக்கு நல்லது தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ மூட்டு தேய்மானம் எந்த ஸ்டேஜில் இருக்குது? மூட்டு தேய்மானம் வந்து மொத்தம் 4 ஸ்டேஜ் சொல்லுவோம், ஸ்டேஜ் 1 to 4. So மூட்டு தேய்மானம் எந்த ஸ்டேஜில் இருக்குது? குருத்தெலும்பு வரைக்கும் தான் தேய்மானம் இருக்குது, எலும்பு எலும்பு உரச ஆரம்பிக்கலை, அதாவது ஸ்டேஜ் 1 to 3 உள்ளவங்களும். அது போக ரெண்டாவது வெயிட்டு வந்து ரொம்ப உடல் பருமன் இல்லாதவங்க, வெயிட்டு கம்மியாக இருக்கிறவங்க. ஸோ இவங்க வந்து வலி இல்லை அப்படிங்கும்போது தாராளமாக வாக்கிங் போய்க்கலாம். இதே வந்து ஒன்று எலும்பு எலும்பு உரசுது, ஸ்டேஜ் 4ஓட தேய்மானம் இருக்கிறவங்க, இல்லை வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, ரொம்ப வலிக்குது அப்படின்னு நடக்கும்போது ரொம்ப வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் இனிஷியலாக வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏரோபிக் எக்ஸசைஸு, இல்லைனா சைக்கிளிங், இல்லைனா ஸ்விம்மிங், அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் வந்து பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோடனே ரொம்ப நடக்காமல் ஒரு 10 to 15 minutes நடக்கிறது, கொஞ்சம் இனிஷியலாக ஸ்லோவாக நடக்கிறது, அது மட்டும் பண்ணிக்கணும். ஸோ மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க பாதுகாப்பாக எப்படி நடைபயிற்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வழிமுறைகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கணும். கொஞ்சம் மைல்டாக ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கணும். அடுத்தது கொஞ்சம் மூட்டு வலி இருக்குது அப்படின்னா நீ கேப் அந்த மாதிரி அந்த யூஸ் பண்ணிக்கலாம். ஷூ கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் கொஞ்சம் வேர் பண்ணிக்கணும். அடுத்தது நடக்கிற பகுதி வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக ஸ்மூத்தான சர்ஃபேஸ் நடக்கணும். அடுத்து நடக்கும்போது இப்படி கால் வந்து ஹீல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். இப்படி ஹீல் ஸ்ட்ரைக் வைக்கும்போது இந்த நீ வந்து லாக் ஆகிக்கும், நீ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், லாக் ஆகிக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி வரும். அதுக்காக நடக்கும்போது கொஞ்சம் அந்த மிட் ஸ்டாண்ட்ஸ் இப்படி காலை இப்படி இப்படி ஹீல் ஸ்ட்ரைக் பண்ணாமல் கொஞ்சம் அந்த மிட் ஸ்டாண்ட்ஸ்ல வந்து காலை ஊனும் போது நீ கொஞ்சம் பெண்டான மாதிரி இருக்கும். ஸோ நீ லாக் ஆகாது, நீ கொஞ்சம் பெண்டான மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக நீ ஜாயிண்ட்டில் போகாது. அது இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட்டர் ஸ்டெப்ஸ் வச்சு நடக்கலாம். ரொம்ப ஸ்டெப்ஸ் லாங் ஸ்டெப் வைக்காமல் கொஞ்சம் ஷார்ட்டர் ஸ்டெப்ஸ் வச்சு நடக்கலாம். அடுத்து யூஸ்வலாக மூட்டு தேய்மானம் வந்து கொஞ்சம் உள்பக்கம் தான் கால் வளையும் மூட்டு தேய்மானம் வரவங்களுக்கு. அதனால் இப்போ நடக்கும்போது காலை கொஞ்சம் இப்படி வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இப்படி வெளிப்பகுதி இப்படி வச்சு நடக்கிறது நல்லது.